எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Athees Palace. இப்போ நான் அன்னாசி பழத்தில் ஒரு கறி வைக்க போகிறேன். சூப்பராக இருக்கும் இந்த கறி. இது வந்து இப்போ சீசன், இப்போ வந்து நிறைய கிடைக்குது கிறிஸ்மஸ் டைம். அதில் வாங்கிட்டு சரி ஒரு ஒரு தரம் கறி வைக்கல இதை வீடியோ எடுப்பமேன்று தான் இன்றைக்கு எடுக்கிறேன். இங்கே பாருங்க, நல்ல பழம். இது வந்து இப்போ கடையில் வாங்குகிற பழங்கள் வந்து நம்பேலாது தானே, சிலது புளிப்பாக இருக்கும். அதால் கறி வச்சா எல்லாமே திறமாக தான் இருக்கும். சூப்பர் கறி ஒன்று வரும். இதை எப்படி நாங்கள் நார்மலாக வெட்டுற மாதிரி வெட்டிட்டு முழுசாக கழுவி போட்டு பிறகு துண்டு போட்டு எடுப்போம். வெட்டேக்கிலேயே அந்த மொழியல் தெரியாத மாதிரி வெட்டி எடுத்துட்டா ஈஸி. இங்கே பாருங்க, இந்த இப்படி வெட்டிட்டா ஈஸி. பாருங்க, நீட்டாக கழுவி வெட்டி கழுவி எடுத்துட்டேன். இவ்வளோ சின்னனா போயிட்டுது. இதை இப்போ நாங்கள் துண்டுகள் போடுவோம். இந்த நடு இது டேஸ்ட் இல்லை தானே, அதை வெட்டி எறியணும். அந்த சுரம் மாதிரி இருக்கும், அதை விட்டுட்டு இதை எறிஞ்சிருவோம். இப்படி ஒரு அளவான துண்டுகள் போட்டு வெட்டி எடுப்போம். இப்போ பாருங்க, இல்லை சூப்பரான பீஸுகளாக வெட்டி எடுத்துட்டேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக சோல்ட்டும் போட்டு கொஞ்சமாக கறி பவுடர் போடுறேன். கறி பவுடர் ஓ சில்லி பவுடர் எதென்றாலும் போடலாம். இதை நல்லா பிரட்டி வைப்போம். அது அதில் கொஞ்சம் ஊறி இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இறைச்சி கறி வைக்கிற மாதிரி தான் இது வைக்கிறது. பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை, இறைச்சி கறி மாதிரி தான். இது இப்படியே ஊறட்டும். இப்போ கறி வைக்கிறதுக்கு சட்டி சூடாயிட்டுது. நான் மண் சட்டியில் சமைக்க போகிறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் தான் டேஸ்ட்டை கொடுக்கும். கொஞ்சம் கடுகு சேர்க்குறேன். கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். கொஞ்சம் செத்தல் மிளகாய் போடுறேன்.
இப்போ அதுக்குள்ள வெங்காயம் போடுறேன். கொஞ்சம் வதங்கி வரட்டும், கொஞ்சம் கூட வதங்கி வரட்டும். இப்போ ஓரளவு வதங்கி வந்துட்டுது. இந்த மண் சட்டியில ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, வதக்கேக்கில் தாளிதங்கள் மற்றது பொரியல்கள் செய்தா கடுமையா புகை வரும். மற்ற சட்டியெல்லாம் இப்படி புகை வராது. அதால நெருப்பையும் குறைச்சி வச்சு தான் சமைக்கிறேன் நான் மீடியம் ஹீட்ல. இப்போ எங்கட கறிக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் கறி பவுடர் போடுறேன். ஆல்ரெடி ஃப்ரூட்டில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்கு தானே, இருந்தாலும் அது போதாதுன்னு நான் இதில் கொஞ்சம் போடுறேன். இந்த போட்டு இப்படி வதக்கிட்டு செய்யக்குள்ள இதில் ஒரு டேஸ்ட்டும் ஒரு கலரும் வரும். இப்போ இதுக்குள்ள நான் பழம் போடுறேன். உருளைக்கிழங்கு பிரட்டல் மாதிரி தெரியுது. என்ன கறியண்டே கெஸ் பண்ணிடல. அது நான் கதைக்கிறதுக்காக ஃபேன் ஆஃப் பண்ணினேன், அது புகைக்குது. இப்போ இதுக்குள்ள நல்ல காலத்துக்கு என்னட்ட கருவேப்பிலையும் இருக்குது, அவரையும் போடுறேன். இது எங்கட தமிழ் கடையில வாங்கினது ஃப்ரெஷ் கருவேப்பிலை. இவ்வளவு தான். இனி இதுக்கு வந்து கொஞ்சமா பால் விட்டு இதை அவிய விடுவோம். இந்த இந்த அன்னாசி பழம் வந்து கொஞ்சம் சாஃப்டா வரும் வரைக்கும் அவிய விடணும். அதுக்கு மெயினா தேங்காய் பால். இது ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தபடியா கட்டியோட சேர்ந்து இருக்குது. பழத்தின் அளவுக்கு ஏற்றபடி தேங்காய் பாலை விட்டு இந்த நேரம் உப்பும் பார்க்கணும். உப்பு கொஞ்சம் போட்டபடியா நான் பிறகு போடையில உப்பு காணாட்டி இப்ப போட்டுக்கொள்ளலாம். சூப்பரா இருக்கு டேஸ்ட். மூடி விடுவோம், அவியட்டும் கொஞ்ச நேரம். இப்ப திறந்து பார்ப்போம். ஒரு டென் மினிட்ஸுக்கு அவியுது. இங்க பாருங்க, அதுண்ட தண்ணியும் சேர்ந்து அவிஞ்சு கொண்டிருக்குது. இன்னும் கொஞ்சம் வத்தி வர ஓஃப் பண்ணினா சரி. கறி சூப்பரா வந்துட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் இந்த தண்ணி வத்தி வரட்டும். மீடியம் ஹீட்ல விட்டு அவியக்குல இந்த பழம் வந்து நல்லா சாஃப்டா வரும். இப்ப பாருங்க, நல்லா வத்தி வந்துட்டுது. இந்த மண் சட்டியில இதான் ஒரு நன்மை. பிரட்டல் கறியல் வைக்க போறோம்னு சொன்னா மண் சட்டியில வச்சா நல்லா கனிஞ்சு அவியவும் வைக்கும். அதே நேரம் அந்த குயிக்கா வத்திரும் தண்ணி, அந்த ஈரத்தன்மையை கெதியா இழுத்துரும். இப்ப இதுல நாங்களும் சைனாக்காரர் மாதிரி கொஞ்சமா சீனி போடுறேன். அது போட்டா தான் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்கும். அந்த புளிப்பும் இனிப்பும் செய்யறதுக்கு சூப்பரா இருக்கும். உங்களோட உங்களோட கறியின் அளவுக்கு தக்கன சுகர் போட்டுக்கொள்ளுங்க. இவ்வளவு வந்தா சுகர் போட்டா பெருசா அடுப்புல விட தேவையில்லை. ஒரு பிரட்டு பிரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டா சரி. இவ்வளவு வந்தா இப்போ பார்த்தீங்களா, சூப்பரான ஒரு Annasippala curry. எல்லா அன்னாசி பழமும் இனிப்பாக இருக்குமெண்டு இல்லை தானே, சில பழங்கள் புளிப்பாக இருக்கும். ஆனால் இப்படி கறி வச்சு சாப்பிட்டீங்கன்னா எந்த புளிப்பு எந்த பழமாக இருந்தாலும் சூப்பரான ஒரு கறி. நீங்கள் கட்டாயம் ஒரு தடவையாவது இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க. இது ரைஸுக்கு புட்டுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். இந்த இனிப்பான கறியை போல் நீங்களும் ஒரு இனிப்பான வேலை செய்யுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ. மிக்க மிக்க நன்றி.